வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இந்த எபிசோடில் பார்க்க போகிறதுனா குரூப் ஒன்றில் கேட்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கேட்கப்பட்ட வரலாற்று கேள்விகள் மொத்தம் வந்து நாற்பத்தி மூணு கேள்விகள். நேரில் நம்ம கேள்விகளுக்கு போகலாம். முதல் கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடைகளை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்று ரெண்டு உப்பு சத்தியாகிரகம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, தேவதாசி ஒழிப்பு போராட்டம், சோமயாஜுலு, நீல் சிலை சத்தியாகிரகம், கஸ்தூரிரங்க ஐயங்கார், இந்து வேதாரண்யம். நேரம் பதில் போயெல்லாம் B four one two three. உப்பு சத்தியாகிரகம், வேதாரண்யம், தேவதாசி ஒழிப்பு போராட்டம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, நீல் சிலை சத்தியாகிரகம், சோமயாஜுலு, இந்து கஸ்தூரிரங்க ஐயங்கார். இரண்டாவது கேள்வி, யாரால் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது? A Robert Clive, B Napier Prabhu, C Ripon Prabhu, D Cornwallis. சரியான பதில் ஏ ராபர்ட் கிளைவ். மூன்றாவது கேள்வி, குத்புதீன் ஐபக் டேஷ் அடிமை ஆவார். மிசுதீன், முகமது கோரி, முகமது கஜினி, குவார்சிம் ஷா. சரியான பதில் பி முகமது கோரி. நான்காவது கேள்வி, காலை காலவரிசைப்படுத்துக. ஏ வெள்ளையனே வெளியேறு இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், கிலாபத் இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம். பி சட்ட மறுப்பு இயக்கம், கிலாபத் இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம். சி கிலாபத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம். டி ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், கிலாபத் இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம். சரியான பதில் சி கிலாபத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஐந்தாவது கேள்வி, தென்னிந்திய புரட்சியில் தலைமையேற்று நடத்திய அரசி டேஷ் ஆவார். A Jakkammal, B Vellai Nachiyar, C Muthayammal, D Velu Nachiyar. சரியான பதில் டி வேலு நாச்சியார். ஆறாவது கேள்வி, தூத்துக்குடிக்கும் எந்த நாட்டிற்கும் இடையே வ உ சிதம்பரம் பிள்ளை நிறுவிய சுதேசி கப்பல் நிறுவனம் கப்பல் பயணத்தை இயக்கியது? A Mauritius, B Singapore, C Ilangai, D Malaysia. சரியான பதில் சி இலங்கை. ஏழாவது கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகத்தில் இரண்டு பெரிய நகரங்கள் ஒத்த நகர திட்டத்தை கொண்டுள்ளன. A Mohenjodaro Chanhudaro, B Mohenjodaro Lothal, C Mohenjodaro Dholavira, D Mohenjodaro Harappa. சரியான பதில் டி மொஹஞ்சதாரோ ஹரப்பா. எட்டாவது கேள்வி, செர்சாவில் தோற்க தோற்கடிக்கப்பட்ட முகலாய பேரரசர் யார்? A Babur, B Humayun, C Jahangir, D Aurangzeb. சரியான பதில் பி ஹுமாயூன். ஒன்பதாவது கேள்வி, தமிழ் தேசங்களின் ஒருங்கிணைப்பு இருந்ததற்கான சான்றுகள் கீழ்கண்டவற்றில் எதில் உள்ளது? ஏ கிர்னார் கல்வெட்டு, பி ஹதிம்புகா கல்வெட்டு காரவேலனின், சி ஜம்பை கல்வெட்டு, டி சன்னதி கல்வெட்டு. சரியான பதில் பி ஹதிகும்பா கல்வெட் காரவேலனின். பத்தாவது கேள்வி, படம் வர்ணம் தீட்டுதலில் அதிகம் ஆர்வம் காட்டிய முதல் முகலாய மன்னர்? A Akbar, B Humayun, C Shahjahan, D Babur. சரியான பதில் டி பாபர். பதினோராவது கேள்வி, இரட்டை அரசாங்க முறை எந்த ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. சரியான பதில் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. பன்னிரெண்டாவது கேள்வி, பின்வரும் ஐரோப்பியர்களில் முதலாவது இந்தியாவிற்கு வந்தவர்களும் கடைசியாக இந்தியாவை விட்டு சென்றவர்களும் யார்? ஏ போர்ச்சுகீசியர்கள், பி பிரெஞ்சுக்காரர்கள், சி ஆங்கிலேயர்கள், டி டச்சுக்காரர்கள். சரியான பதில் ஏ போர்ச்சுகீசியர்கள். பதிமூன்றாவது கேள்வி, இவற்றுள் இந்தியாவின் முதன்முறையாக தந்தி தொடர்பு நிறுவப்பட்ட இடங்கள் யாவை? கொல்கத்தா மற்றும் டைமண்ட் ஹார்பர், பி கொல்கத்தா மற்றும் புதுடெல்லி, சி சென்னை மற்றும் மும்பை, டி கொல்கத்தா மற்றும் சென்னை. சரியான பதில் ஏ கொல்கத்தா மற்றும் டைமண்ட் துறைமுகம். பதினான்காவது கேள்வி, திருப்பூர் குமரன் இறந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. சரியான பதில் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு. பதினைந்தாவது கேள்வி, எந்த அரசரின் காலத்தில் காஞ்சிபுரம் கைலாசநாதர் ஆலயம் கட்டப்பட்டது? A Mahendravarman, C Rangabhattaka, C Rajasimhan, D முதலாம் நரசிம்மன். சரியான பதில் சி ராஜசிம்மன். பதினாறாவது கேள்வி, சுதந்திர இந்தியாவில் சென்னை மாநில அமைச்சரவையில் இடம்பெற்ற கேப்டன் லட்சுமி என்ற பெண்மணி? ஒன்று தேசபக்தியாய அம்மு சாமிநாதனின் மகள், டூ ஜான்சி படையினரின் தலைவர், த்ரீ இங்கிலாந்தில் கல்வி பயின்றவர், ஃபோர் இந்திய தேசிய படையின் தலைவர். இவற்றுள் ஏ ஒன்று மட்டும், பி ஒன்று மற்றும் இரண்டு, சி ஒன்று மற்றும் நான்கு, டி இரண்டு மற்றும் நான்கு. சரியான பதில் பி ஒன்று மற்றும் இரண்டு. பதினேழாவது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்று இரண்டு சேரர் எருது, சோழர் மீன், பாண்டியர் வில் மற்றும் அம்பு, பல்லவர் புலி. நேரே பதிலுக்கு போயிடலாம். B three four two one, மூணு நாலு ரெண்டு ஒன்று. சேரர் வில் மற்றும் அம்பு, சோழர் புலி, பாண்டியர் மீன், பல்லவர் எருது. பதினெட்டாவது கேள்வி, பின்வருவனவற்றில் எது சரியாக ஒப்பிடப்பட்டிருக்கிறது? ஏ பார்சோநாத் இருபத்தி மூன்றாவது தீர்த்தங்காரர், பி மகாவீரர் கடைசி தீர்த்தங்காரர், சி ஜடகாஸ் ஜைன இலக்கியம், டி ஆகம சித்தாந்தா புத்த இலக்கியம். சரியான பதில் பி மகாவீரர் கடைசி தீர்த்தங்காரர். பத்தொன்பதாவது கேள்வி, பின்வரும் எந்த காலத்தினை சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு சர் ஜான் மார்ஷல் வழங்கினார்?
ஏ கிமு மூவாயிரத்தி இரநூத்தம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது, பி கிமு மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் வரை, சி கிமு மூவாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வரை, டி கிமு மூவாயிரத்திலிருந்து ரெண்டாயிரம் வரை. சரியான பதில் ஏ கிமு மூவாயிரத்தி இரநூத்தம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரை. இருபதாவது கேள்வி, ஆரியர்களுடைய சபா சமிதி என்ற சபைகள் யாரின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தியது? ஏ மன்னனை, அதாவது அரசனை, பி புரோகிதர், சி தடை படைத்தளபதி, டி கிராம நிர்வாகி. சரியான பதில் ஏ மன்னனை, அதாவது அரசனை. இருபத்தி ஓராவது கேள்வி, கீழ்காண்பவைகளில் தவறானது எது? ஏ ஈவி ராமசாமி சாதி எதிர்ப்பு சமய எதிர்ப்பு, பி சி என் அண்ணாதுரை பேரரசு கொள்கைக்கு எதிர்ப்பு தேசியவாதம், சி எம் கருணாநிதி பேரரசு கொள்கை எதிர்ப்பு தேசியவாதம் எழுத்தாளர், டி சி ராஜகோபாலாச்சாரியார் பிராமண எதிர்ப்பு வட இந்திய எதிர்ப்பு ஆரிய எதிர்ப்பு. சரியான பதில் பி சி ராஜகோபாலாச்சாரியார் பிராமண எதிர்ப்பு வட இந்திய எதிர்ப்பு ஆரிய எதிர்ப்பு. இருபத்தி இரண்டாவது கேள்வி, சௌரி சௌரா சம்பவத்திற்கு பிறகு எந்த ஆண்டு ஒத்துழையாமை இயக்கத்தை மகாத்மா காந்தி தற்காலிகமாக நிறுத்தி வைத்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. சரியான பதில் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு. இருபத்தி மூன்றாவது கேள்வி, சக சகாப்தத்தின் அடிப்படையில் டேஷ் முதல் தேசிய நாட்காட்டி ஏற்கப்பட்டது. ஏ இருபத்தி ரெண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, பி முதல் ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, சி இருபத்தி ரெண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, டி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. சரியான பதில் சி இருபத்தி ரெண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இருபத்தி நான்காவது கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று: வீரபாண்டிய கட்டபொம்மனை பிடித்து ஆங்கிலேயர் கொடுத்தவர் புதுக்கோட்டை ராஜா விஜய ரகுநாத தொண்டைமான். காரணம், இவர் ஆங்கிலேயரின் நண்பர். கீழே குறிப்பிட்ட குறிப்பிட்ட குறியீட்டில் சரியான விடை தேர்ந்தெடு. ஏ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏற்கு சரியான விளக்கமாகும். பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏக்கு சரியான விளக்கம் அல்ல. சி ஏ சரி ஆனால் ஆர் தவறு. டி ஏ தவறு ஆனால் ஆர் சரி. சரியான பதில் ஏ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பதுக்கு ஏ சரியான விளக்கமாகும். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் செங்கற்களாலான மிக பழமையான கோயில் யார் காலத்தில் கட்டப்பட்டது? ஏ மௌரிய அரசர்கள், பி சுங்க அரசர்கள், சி விஜயநகர அரசர்கள், டி குப்த அரசர்கள். சரியான பதில் டி குப்த அரசர்கள். இருபத்தி ஆறாவது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை சரியான விடைகளை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்று இரண்டு நானா சாஹிப் வங்க பிரிவினை, வேலூர் கலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, கர்சன் பிரபு ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு, இந்திய சுதந்திர சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் கழகம். நேரே பதிலுக்கு போயிடலாம். ஏ நாலு மூணு ஒன்று ரெண்டு நானா சாஹிப் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கழகம், வேலூர் கலகம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு, கர்சன் பிரபு வங்க பிரிவினை, இந்திய சுதந்திர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
இருபத்தி ஏழாவது கேள்வி, பாண்டியர் ஆட்சியை காவேரி வரை பரப்பி அதனை ஒருங்கிணைத்த மன்னர்? A Senthan Chezhiyan, B Sundarapandian, C Koon Pandian, D Kadungon. சரியான பதில் பி சுந்தரபாண்டியன். இருபத்தி எட்டாவது கேள்வி, வலிமை மிக்க கப்பற்படை வைத்திருந்த சோழ அரசர்? ஏ மகாராஜராஜன், பி முதலாம் ராஜேந்திரன், சி முதலாம் ராஜராஜ ராஜாதிராஜா, டி இரண்டாம் ராஜேந்திரன். சரியான பதில் பி முதலாம் ராஜேந்திரன். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, மாமல்லபுரத்தில் உள்ள கடற்கரை கோயிலை கட்டியவர்? ஏ முதலாம் நரசிம்மவர்மன், பி முதலாம் மகேந்திரவர்மன், சி முதலாம் பரமேஸ்வரவர்மன், டி இரண்டாம் நரசிம்மவர்மன். சரியான பதில் ஏ முதலாம் நரசிம்மவர்மன். முப்பதாவது கேள்வி, மகாயானசத்தின் மிகப்பெரிய விளக்க உரையாளர்? A Dharmakirti, B Dignaga, C Vasubandhu Asanga, D Nagarjuna. சரியான பதில் டி நாகார்ஜுனா. முப்பத்தி ஓராவது கேள்வி, சென்னைக்கு குடிநீர் கொண்டு வர பூண்டி நீர்த்தேக்கத்தை திட்டமிட்டவர்? A Sathyamurthy Iyer, B Natesa Mudaliar, C Ramasamy Reddiar, D B S Kumaraswamy. சரியான பதில் ஏ சத்தியமூர்த்தி ஐயர். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, சென்னை அரசு முதல் வகுப்பு வாரி அரசு ஆணையை எப்பொழுது வெளியிட்டது? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. சரியான பதில் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. முப்பத்தி மூன்று, காந்தியடிகளுக்கு மகாத்மா என்ற பட்டத்தை வழங்கியவர்? A Jawaharlal Nehru, B Motilal Nehru, C Rabindranath Tagore, D சுபாஷ் சந்திர போஸ். சரியான பதில் சி ரவீந்திரநாத் தாகூர். முப்பத்தி நான்காவது கேள்வி, வரலாற்றுக்கு முந்தைய இந்தியா எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தையது? ஏ கிமு அஞ்சு லட்சம், பி கிமு ஐம்பதாயிரம், சி கிமு ஐயாயிரம், டி கிமு ஆயிரம். சரியான பதில் ஏ கிமு அஞ்சு லட்சம். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, அலகாபாத் கல்தூண் கல்வெட்டினை வரைந்தவர்? ஏ காளிதாசர், பி சமுத்திரகுப்தர், சி ஹரிசேனர், டி விசாகதத்தர். சரியான பதில் பி சமுத்திரகுப்தர். முப்பத்தி ஆறாவது கேள்வி, உதயகிரி கோட்டை அமைந்துள்ள இடம்? A Kanyakumari, B Tirunelveli, C Ramanathapuram, D Sivaganga. சரியான பதில் ஏ கன்னியாகுமரி. முப்பத்தி ஏழாவது கேள்வி, சோழ அரச வம்சம் பண்டைய தமிழ் அரசு வம்சமாகும். அது எந்த நதிக்கரையில் அமைந்திருந்தது? A Kaveri, B Krishna, C Godavari, D Mahanadi. சரியான பதில் ஏ காவேரி. முப்பத்தி எட்டாவது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று இரண்டு, சங்கராச்சாரியா இரட்டைத்தன்மை, ராமானுஜர் வீரசைவம், மத்வாச்சாரியா அத்வைதம், பரமேஸ்வரா விசிஷ்டாத்வைதம். நம்ம நேர பதிலுக்கு போயிடலாம். பதில் சி மூன்று நான்கு ஒன்று இரண்டு. சங்கராச்சாரியார் அத்வைதம், ராமானுஜர் விசிஷ்டாத்வைதம், மத்வாச்சாரியா இரட்டைத்தன்மை, பாஸ்வேஸ்வரா வீரசைவம்.
முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்திய சுதந்திர மசோதா இங்கிலாந்து பொதுசபையில் கொண்டு வந்த நாள்? ஏ ஜூன் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, பி நாலு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, சி ஜூலை நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, டி ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. சரியான பதில் ஜூலை நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சி. நாற்பதாவது கேள்வி, குழந்தை திருமணத்தை ஒழிக்க டேஸ் ஆண்டில் சட்டம் இயற்றப்பட்டது. ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. சரியான பதில் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. நாற்பத்தி ஓராவது கேள்வி, கீழ்வருவனவற்றுள் தென் இந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுவது எது? A Pennar, B Kaveri, C Thamirabarani, D Palar. சரியான பதில் பி காவேரி. நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, பிரமோதயம் என்பது எதனை குறிக்கும்? ஏ பிராமணருக்கு அளிக்கப்பட்ட பணம், பி பிராமணருக்கு அளிக்கப்பட்ட வரி, சி பிராமணருக்கு அளிக்கப்பட்ட நிலம், டி கோயில்களுக்கு அளிக்கப்பட்ட நிலம். சரியான பதில் சி பிராமணர்களுக்கு அளிக்கப்பட்ட நிலம். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, டெல்லி செங்கோட்டையை கட்டியவர் யார்? A Babur, B Akbar, C Jahangir, D Shahjahan. சரியான பதில் டி ஷாஜகான். ஸோ மிக்க நன்றி. நம்ம அடுத்து வந்து இதே குரூப் ஒன்றில் கேட்கப்பட்ட வரலாற்று கேள்வி வந்து அடுத்த இன்னொரு இயர் பார்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.